அடங்கு, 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 அடங்கு எல்லாமே.
அப்படியே இருந்தாலும் தள்ளி
ஏய்,
கொஞ்சம்
கொஞ்சம் உடச்சிட்டு வா.
நேத்து பண்ணி பார்த்தேன் சொல்றியல்லவா? பண்ணி பண்ணி என்ன பண்ணி போய் பாட்டுல போறான்னு சிவபெருமாக சேஷனத்தை
தண்ணி காமிக்கல. இன்னும் கொஞ்சம் தள்ளி அடிய குச்சி அத்தை விளையாண்டு ஓடிங்கிறான், அதே மாட்டேன்.
பண்ணி பார்த்தா
அடிக்க முடியாது.
செட்டுக்கார பையன்
ஒடிச்சுக்க வேண்டியதான்.
கடை கொஞ்சம் அடங்கி நில்லுங்களா?
எங்கேயும் பாரு.
பாக்குறவங்க தன்னை போல ஓடுறீங்க வெளியே.
சரி.
அழத்தி பாரு சகனிக்கு நித்தரை செஞ்சு
வீடியோ பிடிக்கிறீங்க, இனிமேல் நில்லுங்க.
வீடியோ
அண்ணா கண்ணுமு
வீடியோ அவன் உடுப்பியே போட்டு போயிட்டான். நீ போன
பொறுமை பொறுத்த பொண்ணாமா சுவாமி. அட ஆகல அளவுத்துட்டு சேதிகள என்ன ஆராய்ச்சி பண்ணிகளை பார்த்தேன் கேட்கும் போது இந்த பொறுமை பொறுத்த பொண்ணாமா சுவாமி. நான் செட்டுக்கார பையன் நேத்து பண்ணி பார்த்தேன்னு சொல்றீங்க, இன்னைக்கு பண்ணி என்ன பண்ணி போய் பாட்டப்பான்னு சொல்லும் போது திருவாட்டை எடுத்து தோல் வச்சுக்கிட்டு அது வெள்ளாங்கோட தேறி தசவாக்கிறது. அப்ப அந்த பண்ணி ஆனது இந்த செக்கோடி பழத்தை 7 பழம் போட்ட எசையா தண்ணியை குடிச்சிட்டு நான் ஆராய்ச்சி பாதை சகனிக்கு நித்திரை செஞ்சுட்டு இருக்குது. இந்த திருச்செல்ல இருந்துருக்குது. அடா செட்டுக்கார பையன், இது எந்த ஊரு எந்த தேசம் இது நாடு நகரம் கேட்கும் போது அப்ப நானாடு பொன்னாடு அழகு பண்ணி நாடு நெட்டுப்பதியாத நெகிழா கோநாடு குன்னுக்கு குன்னு கொடையாக்கு சீமையில இந்த 60 வருஷ காலமா காடு ஊடு ரொக்கு வாசத்தை சாப்பிட்டுவிட்டு இந்த மேனாடு சீமையில நம்ம மேனாடிச்சு சட்டிப்பானை செஞ்சு நான் சீவாந்தம் செய்ய போறோம்னு இந்த செட்டுக்கார பையன் சேஷத்தை.
கம்மனு இந்த இடத்த விட்டீங்கன்னா ஏற்கனவே கம்மனு கம்மனு ஐயா பறிச்சுதானே கொஞ்சம்
அப்ப இந்த பன்னியானது இந்த இடதுகால் ஊனி வலதுகால் நான் சாஸ்திரம் பார்த்துட்டு அந்த குறுக்க வந்தவனை குறுக்கழைக்க கூடாதுன்னு இந்த பன்னியானது போடான்னு சொல்லும் போது அந்த பொறுமை பொறுத்து பொறுமை பொன்னாம சுவாமி அடா ஆகல 68 ஜாதிகளா என்ன ஆராய்ச்சி பன்னிகளை பார்த்தேன்னு கேட்கும் போது அப்பதான் யாகாலி வீரவனா பொறுமை பொறுத்து பொன்னாம சுவாமி நான் செக்கோடி பழத்துக்கு நேற்று வெள்ளத்தை போட்டு போயிருந்தேன். இந்த பன்னியானது இந்த செக்கோடி பழத்தை 7 போல போட்ட எசையா தண்ணி குடிச்சிட்டு நான் ஆலாத்தி பாறை சகனிக்கு விசர்ஜிச்சுட்டு நான் கண்ணா கண்ணும்னு இந்த செட்டுக்கார போய் சேரி சொல்ல அப்ப அட ஏகாலி வீரம்னா நேத்து பண்ணி பார்த்தேன் சொல்றியப்பா, இன்னைக்கு பன்னியானது என்ன பண்ணி போய் பாட்டு வைப்பான்னு சொல்லும்போது இந்த ஏகாலி வீரம்னா ஒரு பந்தத்தை எடுத்து தோல்மா வச்சுக்கிட்டு இந்த எண்ணெய் சட்டி எடுத்து கையில பிடிச்சிக்கிட்டு அந்த செக்கோடி பழத்தை திசைக்கு போகும்போது இந்த பன்னியானது 7 பழம் போட்ட எசையா தண்ணியை குடிச்சிட்டு இந்த அலாத்தி பாறை சகனிக்கு நித்திரை செஞ்சது. இந்த ஏகாலி வீரனை பார்த்து இந்த பன்னியானது மிங்கந்து பிங்கந்து முப்பது சேர்ந்து பாஞ்சி அடா ஏகாலி வீரம்னா எந்த ஊரு எந்த தேசம்னு இந்த பன்னியானது ஒரு உதாசக்காகத்தவே சூடு போறது சொல்றாரு. அந்த சொல்லித்தானே அடிக்கணும். அப்ப முடிக்க மாட்டான் சொல்லு. அப்ப இந்த ஏகாலி வீரம்னா பன்னியானது அடா ஏகாலி வீரம்னா
குச்சி இருக்குதா?
பன்னியானது அடா எந்த ஊரு எந்த தேசம்னு கேட்கும்போது நான் அநாடு பொன்னாடு அழகு பண்ணி நாடு நெட்டு பதிங்காத எதிராக கோநாடு இந்த புண்ணு புண்ணு கொண்டாம இந்த 60 வருஷ காலமா தலைமாறி இல்லாத காடு கட்டி ரொக்கரோசத்தை சாப்பிட்டுட்டு இந்த மேனாடி சீமையில ஆட்டமாட்டம் ஆடி சிவானந்தம் செய்யும் போது சட்டமறையும் தங்கோல கும்மை இந்த இடதுகால் ஊனி வலதுகால் நாள சாஸ்திரமாக சாஸ்திரம் பார்த்துட்டு இந்த பன்னியானது அந்த அன்னமாரானது அவங்கண்டு வேறு பாரு நேரங்கள் ஆயிடுதுன்னு பார்த்துக்கொள்ள.
பட்டனு கண்ணு வெளியே போயிருந்தீங்க.
அட ஏகாலி வீரவனா ஒரு பந்தம் இருக்குதா என்ன இருக்கு பத்திரம். அப்ப ஏகாலி வீரவனா ஒரு மச்சான் நடுவு புடிய நான் பந்து சொல்ல போறேன். அப்ப ஏகாலி வீரவனா அட ஏகாலி வீரவண்ணா, ஒரு பந்தம் இருக்குதா, என்ன இருக்குதான்னு கேட்கும்போது ஏகாலி வீரவண்ணா ஒரு பந்தம் இருக்குது, என்ன இருக்குது, நெருப்புலயே என்ன செய்யணும்னு சொல்லும் போது இந்த பன்னியானது அட ஏகாலி வீரவண்ணா இந்த வெள்ளக்குளம் மேல ஏறி கொம்பு தட்டும் போது இந்த கொழுந்துட்டு அறியும், கொழுந்துட்டு அறியும். அப்படி கொண்ட ஒரு பந்தத்துக்கு எண்ணெய் போட்டு நீ சக்கரான்னு சொல்லி இந்த பன்னியானது
நீங்க நோட்டமா போட்டு
ஏகாலி வீரவண்ணா ஒரு பந்தத்தை ஒரு பந்தத்தை எடுத்து எண்ணெய் போட்டு கொடுக்கும்போது இந்த பன்னியானது இந்த வெள்ளக்குளம் மேல ஏறி கொம்பு தட்டும் போது அந்த ஏகாலி வீரவனா ஒரு பந்தத்தை பார்த்துக்கிட்டான். இந்த பன்னியானது அவங்க அண்ணன் வர நேரங்கள் ஆயிடுது, நேரங்கள் ஆயிடுது. நீ ஒரே பன்னியானது நம்ம ஆட்டமாட்டம் ஆடுறாம்னு இந்த பன்னியானது சொல்லும் போது அப்ப ஏகாலி வீரவனா ஒரு அடி பாஞ்சான். இந்த பன்னியானது ரெண்டு அப்பயா ஆட்டமாட்டம் ஆடலான்னு சொல்லும் போது பன்னியானது அதாவது ஏகாலி வீரவனா பன்னியானது அதாவது ஏகாலி வீரவனா நான் ஆட்டமாட்டம் ஆடியா உடம்பு ரொம்ப அஸ்து போச்சு, உன் கைனால கை கொத்து போறான் விடுறான்னு இந்த பன்னியானது ஏகாலி வீரவனாட்டம் ஒரு சேஜ்.